நம்மளுடைய கர்மா இருக்கிற இடம் ஒவ்வொருத்தருக்கும் 10ஆம் வீட்டுல தான் கர்மா இருக்கு. நான் தொழிலே பண்ணல, நான் வேலைதான் பார்க்கிறேன், அங்கேயே நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எந்த தெய்வமா இருந்தாலும் விநாயகருக்கு பூஜை செய்யாம எந்த தெய்வத்துக்கும் பூஜை செய்ய மாட்டாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதை எடுத்தாலும் தடை, என்ன செஞ்சாலும் பிரச்சனை. நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ நடக்கிற விவரம் ஆப்போசிட்டாகவே நடக்குது. இப்படி எந்த ஒரு பிரச்சனைக்கு போனாலும் தடை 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 தடை, இப்படி தடைகளாகவே வந்துகிட்டே இருக்கு. இந்த தடையை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் இப்போ நம்மளுடைய அன்புக்கு அடிபணியக்கூடியது. நம்ம அன்பால என்ன தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் அந்த தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதுல முக்கியமா எந்த தெருவில் போனாலும் முச்சந்தியில கூட உட்கார்ந்துருக்கிறவர் விநாயகர். இவர் தான் தடைகளை நீக்கக்கூடியவர், maha ganapati அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த மகா கணபதிங்கிற அந்த மகா மந்திரம் ரொம்ப சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். இப்ப தடைகளை நீக்கணும் அப்படின்னா முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய கர்மா இருக்கிற இடம் ஒவ்வொருத்தருக்கும் 10ஆம் வீட்டுல தான் கர்மா இருக்கு. நம்முடைய லக்கணத்துக்கு 10ஆம் வீடு, ராசிக்கு 10ஆம் வீடு இல்லை, லக்கணத்துக்கு 10ஆம் வீடு தான் நம்முடைய கர்மா இருக்கிற இடம். அப்ப அந்த கர்மா எந்த வீட்டை சார்ந்திருக்கோ, எந்த வீடு அப்படின்னா, இப்போ உதாரணமாக கடக ராசி அப்படின்னு சொன்னா மேச ராசி, அதுதான் நம்முடைய கர்மா இருக்கிற வீடு. அப்ப அந்த கர்மா இருக்கிற வீடுல 2ஆம் வீட்டுக்குரியவன் சூரியன் உச்சமாகிறான், செவ்வாய் ஆட்சி ஆகிறான், சனி நீசமாகிறான். அப்ப நீசன் நின்று இருக்கும்போது அந்த சனி நமக்கு தொழில்காரகனா வர்றான். அப்ப தொழில்னா என்ன, அதான் கர்ம காரகன் சொல்லக்கூடியது. அப்ப 10ஆம் வீட்டுக்குரிய சனி நீசமா போகும்போது அவர் ஒரு ஊழியராகவே வேலை செய்யணுமே ஒழிய சொந்த தொழில் பார்க்கிறவரா இருக்கக்கூடாது. அப்ப சொந்த தொழிலா பார்க்கிறவரா இருந்தா அந்த சனி ஒண்ணு உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது அந்த சனி 8லயோ 12லயோ மறைஞ்சிருக்கணும். அப்படி இருந்தா சனி வாங்கியிருக்கிற நட்சத்திர சாரம் சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் இவங்களுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கும். மற்றவங்க சாரத்துல இருந்தா பாவிக்கு பாவியா இருக்கிறவரு பாதகத்தை தான் செய்வார். அப்ப இது மாதிரி நாம சில ஜாதகங்களில் நம்முடைய கர்ம வினைகளை பற்றி முழுசா அறிஞ்சிட்டு அதன் மூலமா தொழில் பண்ணோம்னா நமக்கு விருத்தி அடையும். இப்ப நீங்க சொல்றீங்க ரைட்டு, நான் தொழிலே பண்ணல, நான் வேலைதான் பாக்குறேன், அங்கேயே எனக்கு நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல முதன்மையா ஒரு பொறுப்பு இருந்தா அந்த பொறுப்புல முதன்மை பொறுப்பை செய்யாம நாம அதை வந்து ஒரு கீழ்நிலையில உள்ள பொறுப்பை செய்யணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும், ஒரு ஆலயத்துக்கு போகணும். மாசத்துக்கு ஒருக்காவது போய் அந்த ஆலயத்துல வந்து ஆலய தூய்மைன்னு சொல்லக்கூடிய உழவார பணின்னு சொல்லக்கூடிய அந்த உழவார பணியை நாம செய்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய கர்மாக்கள் 10ஆம் வீட்டுக்குரிய கர்மாக்கள் நீங்கும். என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, ஆனா எந்த தொழில் செய்தாலும் இந்த மாதிரி கோயிலில் போய் நீங்க உழவார பணி செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் அந்த இடத்துல வந்து கரைஞ்சு போயிடும். என்ன காரணம்னா தூய்மை அப்படிங்கிறது தூய்மை அடைய அடைய அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இறை சக்தி நமக்கு நிறையும் பொழுது நம்ம எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் தடைகளை நீக்கும். இப்ப நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா கணபதி மந்திரம். இந்த கணபதி மந்திரம்ங்கிறது ரொம்ப எளிமையானதுதான். கம் கணபதையே நம, அதை ஓம் முன்னாடி போட்டுக்கலாம். ஓம் கம் கம் கணபதையே நம, ஓம் கம் கம் கணபதையே நம, ஓம் கம் கம் கணபதையே நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க வந்து தொடர்ந்து பல லட்சம் உருகி ஏற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா அது ஒன்னே போதும். உங்களுக்கு வந்து எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடையை நீக்கி நீங்க போய் எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். என்ன காரணம் அப்படின்னா, எந்த தெய்வமா இருந்தாலும் விநாயகருக்கு பூஜை செய்யாம எந்த தெய்வத்துக்கும் பூஜை செய்ய மாட்டாங்க. காரணம், அவர் வந்து எல்லாத்துக்கும் முதன்மையா இருக்கக்கூடியவர். சிவனே வந்து நீதான் முதன்மையானவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப காரிய தடைகளுக்கு நீங்கிறதுக்கு விக்னகங்களை நீக்கிறதுனால அவருக்கு விக்னேஸ்வரன் பேரு. அப்ப அந்த விக்னேஸ்வரன்கிற அந்த பேருடைய அந்த கணபதிய நாம் கம் கம் ஓம் கம் கம் கணபதியே நம அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தா நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி நம்மளுடைய தடைகள் நீங்கி எந்த காரியமும் வெற்றி அடைந்து ஜெயமாகும். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கணபதிக்கு நீங்க அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இதை தொடர்ந்து செஞ்சு நல்ல பலன் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.